அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அற்புதமான நாளாக நமக்கு அமைஞ்சிருக்குது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை யாருக்கெல்லாம் வந்து பணம் வந்து விரைய செலவுகள் ஆகுது, கையில் வந்து பணம் தங்கவே மாட்டேங்குது, எவ்வளவு சம்பாதிச்சாலும் பத்த மாட்டேங்குது, வாங்குற சம்பளம் கைக்கும் வாய்க்குமே சரியாக இருக்குது, சேமிப்பு அப்படின்னு ஒன்றே வரமாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அதை நீங்கள் இன்றைக்கின்ட்டு மட்டும் கிடையாதுங்க, ஒவ்வொரு வாரம் புதன்கிழமை அன்னைக்கும் செய்வதன் மூலமாக அற்புதமான பல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஏற்படும். முதல்ல இந்த நாளினுடைய சிறப்பை தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி மே மாதத்தின் இருபத்தி ஒன்றாம் தேதி, வைகாசி மாதத்தின் ஏழாம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. புதன்கிழமைனாவே பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் குருவிற்குரிய மூன்றுங்கிற எண் சேர்க்கையும் அமைஞ்சிருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தேதியானது இருபத்தி ஒன்று, இதனுடைய கூட்டுத்தொகை ரெண்டையும் ஒன்றையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மூணுங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மூன்று திதிகளின் சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்கு.
அதாவது இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள மூன்று திதிகளும் வந்து போகும்னு சொல்லலாம். இந்த மாதிரி திதி இருக்கும்போது நம்ம சுபகாரியங்கள் செய்யறது நல்லது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக இன்னைக்கு ஏழு ஏழு அப்படிங்கிற பணவரவுக்குண்டான சேர்க்கையும் வந்து இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வைகாசி மாதத்தின் ஏழாம் தேதி, இங்கே ஒரு ஏழுன்னு வருது. அடுத்தது இந்த வருடம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாவது வருடம், இதனுடைய கூட்டுத்தொகையும் நமக்கு ரெண்டையும் அஞ்சையும் ஆட் பண்ணும்போது ஏழு அப்படின்னு வந்து கிடைக்குது. இத்தனை சிறப்பு வாய்ந்த இந்த புதன்கிழமை நாளில் ஏற்கனவே தொழில் வளர்ச்சி அடையவும் வியாபாரம் பெருகவும் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பணவரவுக்குண்டான தடைகள் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாவதற்கும் வெற்றிலையை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேங்க. அதை வந்து இன்று மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு பதினோரு மணிக்குள்ளே எப்போ செஞ்சீங்கனாலும் அற்புதமான பலன் கிடைக்கும். மேலும் அதை செய்வதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. ஒருவேளை சூழ்நிலை காரணமாக இன்றைக்கி உங்களால் அந்த வெற்றிலை பரிகாரத்தை செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் புதன்கிழமை கூட செய்யலாம். அற்புதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். அதுவும் நீங்கள் வார வாரம் புதன்கிழமை தொழில் செய்யக்கூடிய இடத்துல அந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்து வருவதன் மூலமாக தொழிலில் இருக்கக்கூடிய அந்த போட்டிகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு லாபம் வந்து கிடைக்கும். அதிகமான கிளைண்ட் வந்து கிடைப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். அதாவது கஸ்டமர்ஸ் எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்து பலனடையுங்க.
சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்திங்கன்னா பணவசிய பரிகாரம் தான். இதை நம்ம செய்வதற்கு நமக்கு அஞ்சுங்கிற எண்ணிக்கையில் வெந்தயம் வந்து தேவைப்படுது. இந்த வெந்தயம் அப்படிங்கிறது புதன் பகவானுக்கு உரிய ஒரு தானியமாக பார்க்கப்படுது. எப்படி பச்சை பயிறு சொல்கிறோம் அதே மாதிரி தான் இந்த வெந்தயத்தை சொல்லுவோம். மேலும் இந்த வெந்தயம் அப்படிங்கிறது நல்ல ஒரு நறுமணம் கொண்டது. அதாவது அதிகப்படியாகவும் இருக்காது, ரொம்ப லைட்டாகவும் இருக்காது, ஒரு ப்ளசண்ட்டான மனம் உடையது. மகாலட்சுமி தாயாருக்கு இந்த நறுமணம் ரொம்ப பிடிக்கும்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் இதனுடைய நிறம் பார்த்திங்கன்னா பொன்னிறமாக இருக்கும். இது குருவிற்குரியது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அஞ்சுங்கிற எண்ணிக்கையில் ஏன் எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு பெருசாக வந்து இன்றைக்கி கணக்கு கிடையாது. ஏன்னா இன்றைக்கி அஞ்சுங்கிற சேர்க்கையில் எங்கேயும் வரல. இருந்தாலும் இன்றைக்கி புதன்கிழமையாக இருக்கிறதுனால புதன் பகவானுக்குரிய எண்ணுங்கும் போது அஞ்சு, அந்த கணக்குப்படியும் நம்ம எடுத்துக்கலாம். இல்லைன்னா இது மே மாதங்கிறதுனால ஐந்தாவது மாதம் இங்கே மேட்சிங்காக இருக்குன்னு எடுத்துக்கலாம். மற்றபடி வந்து இதுக்கு பெருசாக வந்து இவ்வளவு தான் அப்படின்ட்டு இல்லை, உங்கள் கைக்கு வரதை நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி அஞ்சு அப்படிங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் எடுத்துக்கலாம். புதுசாலாம் வாங்கி பயன்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. ஏற்கனவே வீட்டில் இருக்கிறதையே நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் ஓரை நேரம் அப்படிங்கிறது சிறப்பு. இப்போ மற்ற பரிகாரத்துக்கெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு அந்த நேரத்தை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இல்லைன்னா இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே செய்யுங்க அப்படின்னு சொல்லுவேன் இல்லையா? ஆனால் இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் புதன் ஓரையிலே தான் செய்கிறது நல்லது. அதுவும் இரவு வரக்கூடிய அந்த எட்டு டு ஒன்பது அப்படிங்கிற டைமிங் தான் பெஸ்ட்டு. ஏன்னா புதன்கிழமை புதன் ஓரைங்கிறது காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்களில் வரும். ஆனால் இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரத்தை இரவு வரக்கூடிய அந்த புதன் ஓரையில் தான் செய்யணும். இப்போ அந்த சமயத்தில் நீங்கள் இந்த அஞ்சு வெந்தயத்தை எடுத்துக்கோங்க. உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க, வலது கை கொண்டு மூடிக்கோங்க. வீட்டில் ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. யார் கூடயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு மணி அஃபர்மேஷன் ஏதாவது சொல்லுங்கள். நான்கு திசைகளிலிருந்தும் என்னிடம் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. இருபத்தி நாலு மணி நேரமும் என்னிடம் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. என் வீட்டில் தேவைக்கு அதிகமாகவே பணம் சேர்கிறது. அளவில்லா பணம் என்னிடம் இருக்கிறது. இந்த மாதிரி மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். இல்லைன்னா I am a powerful money magnet அப்படின்னு வந்து சொல்லுங்கள். இல்லைன்னா கண்களை மூடி உங்கள் வீட்டில் நிறைய பணம் இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்கள். பீரோவில் நிறைய பணம் இருக்குது, பர்ஸில் நிறைய பணம் இருக்குது, பேங்க்கில் உங்கள் பேரில் நிறைய பணம் வந்து டெபாசிட் ஆகிருக்கு. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். அதன் பிறகு இந்த வெந்தயத்தை எடுத்துகிட்டு நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வெளியில் வந்துடுங்க. உங்களுடைய நிலைவாசல் படிக்கிட்டு வந்துக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லை கேட்டுக்கு வெளியில் போய் நின்றுக்கிட்டிங்கனாலும் சரி, இப்போ உங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் மூன்று முறை, வலதுபுறம் இருந்து இடதுபுறம் மூன்று முறை இது போல் நீங்கள் சுற்றிட்டு அப்போவே வந்துட்டு அது ஏதாவது காக்கை குருவிகளுக்கோ இல்லை எறும்புகளுக்கோ வந்துட்டு உணவாக தூவி விட்டுருங்க. இல்லைன்னா மண் போன்ற பகுதிகளில் நீங்கள் எங்கேயாவது அப்படியே தூவி விட்டுட்டீங்க அப்படின்னாவே போதுமானது. நம்ம ஏன் இப்படி மணி அஃபர்மேஷன் சொன்ன பிறகு இதை தலையை சுற்றி தூக்கி போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த அஃபர்மேஷனுக்கு எதிராக நம்மளுடைய வாழ்க்கையில் ஏதாவது இருக்குது, அதாவது பணம் சேர்வதில் தடை இருக்குது, வீண் விரைய செலவுகள் ஏற்படுது அப்படிங்கும்போது அதெல்லாம் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் முதல்ல பாசிட்டிவான மணி அஃபர்மேஷனை சொல்லிடுறோம். அதன் பிறகு அதில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை நம்ம சுற்றி இறையாக வந்து போடுறோம். அதுவும் புதன்கிழமை நாளில் புதன் பகவானுக்கு உரிய இந்த தானியத்தை நம்ம அவருடைய ஹோரையிலேயே, அதாவது எட்டு டு ஒன்பது மணிக்கே நம்ம பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ தானமாக கொடுக்கும்போது அவருடைய மனமும் வந்து குளிரும். நமக்கு எந்தெந்த வகையிலிருந்தெல்லாம் பணம் வரணும்னு இருக்குதோ அந்தந்த வகையில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி நல்ல ஒரு பணவரவை ஏற்படுத்தி தரும். இந்த பரிகாரம் ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் நான் ரெண்டு மூன்று முறை வந்து சொல்லியிருக்கிறேங்க. அப்படி செஞ்ச எல்லாருக்குமே அது நல்ல ரிசல்ட்டையும் கொடுத்துருக்குது. இன்றைக்கி இந்த மூன்று திதிகளின் சேர்க்கையும் இருக்கிறதுனால இந்த நாளில் நீங்கள் செய்யும்போது இன்னும் அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.